நல்லது சொல்வோம் எனும் நமது வலையொலி சுவைஞர்களுக்கு வணக்கம். மார்கழி திங்கள் நன்னாளில் ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை பாசுரங்களை நாம் தினம்தோறும் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையில் மார்கழி மாதம் 15ஆம் நாளான இன்று எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ என்ற பாடல் சூடிக் கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையின் 15வது பாசுரமாகும். இப்பதினைந்தாவது பாசுரமானது மிகுந்த சிறப்பினை உடையது. செல்வ வளம் மிக்க பாவைகளை விடியலில் எழுப்பி குள்ள குளிர குடைந்து நீராடும் பழக்கத்திற்கு ஒவ்வொரு வீடாகச் சென்று இந்த 14 நாட்களும் துயிலெழுப்பி அழைத்துச் சென்றனர். 15ஆம் நாள் பாடலில் துயிலெழுப்பச் சென்றவர்களுக்கும் துயின்று கொண்டிருக்கும் பாவைக்கும் இடையில் நடக்கின்ற உரையாடல்களைப் போல அமைத்திருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். திருப்பாவையின் 15ஆம் பாசுரம் இதோ. எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லென்றழையேன்மின் நங்கை மீர் போதர்கின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைமை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். திருப்பாவையின் 15வது பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். ஈடி இளங்கிளியே இன்னுமா உறங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று அழைக்கச் சென்றவள் கூவுகிறாள். உறங்குபவளோ நங்கையர்களே இதோ வந்து விடுகிறேன், சில்லென்று அழையேன்மின் என்று சொல்லுகிறாள். இதற்கு உரை எழுதியவர்கள் ஏற்கனவே மார்கழி குளிரிலிருக்கும் என் மீது சில்லென்று நீரை தெளித்தது போல் அழைக்காதீர்கள் என்று அவள் கூறுவதாக எழுதியிருக்கிறார்கள். பேச்சில் வல்லவள் நீ, முன்பே உன் பேச்சு பற்றி எங்களுக்கு நன்றாக தெரியும், எழுந்து வா, கதையளக்காதே என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். அவளோ கெட்டிக்காரர்கள் நீங்களோ இல்லை நானோ, யாராவது இருந்துவிட்டு போகட்டும் என்று கூற வந்தவர்கள் விடுவதாக இல்லை. விரைவில் புறப்படும் எங்களோடு வராமல் நீ மட்டும் என்ன தனியாக நடந்து கொள்கிறாய், வா சீக்கிரம் என்று சொல்ல, எல்லோரும் புறப்பட்டு விட்டனரா என்ன என்று படுத்திருப்பவள் கேட்கிறாள். போய்விட்டனர், போய்விட்டதாகவே கருதிக்கொள், நீ வா சீக்கிரம், வல்லானை கொன்றவனை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடுவோம் என்று அழைக்கின்றாள். இந்த பாடலின் கடைசி 2 அடிகளில் வல்லானை என்ற சொல் 2 முறை பயின்று வருகிறது. வல்லானை கொன்றானை என்று சொல்லுகிற இடத்தில் கம்சனின் அரண்மனை வாயிலில் கண்ணனை அழிப்பதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த குவளையாபீடம் என்னும் யானையை கண்ணன் கொன்று அதன் தந்தங்கள் ஒன்றை பலராமனும் ஒன்றை கண்ணனும் விளையாட எடுத்துச் சென்றார்கள் என்கிற கதையை சொல்லும் வல்லானை.
மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை என்று வருகிற இடத்தில் வல்லான் என்பது இங்கு மாயவனை குறிக்கின்ற சொல்லாகும். சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிபவர்கள் யாரென்று யோசிக்காமல் அவர்கள் தவத்தில் காட்டுகிற முனைப்பையும் தீவிரத்தையும் வலிமையையும் பாராட்டி அவர்கள் கேட்கிற வரத்தை தந்துவிடுவார் சிவபெருமான். இப்படி வரம் பெற்றவர்கள் மிகுந்த வலிமை உடையவர்களாக பூவுலகில் நல்லவர்களை வதம் செய்கிற பொழுது பாற்கடலில் துயிலும் பரந்தாமன் நல்லோரை காத்து தீயோரை அழிப்பதற்காக யுகங்கள் தோறும் அவதாரம் எடுத்து வருவது வழக்கம். அவர்கள் பெற்றுள்ள வரங்களினால் அவர்களை நேர்வழியில் சென்று வதைக்க முடியாமல் மாற்று வழிகளில் தந்திரமாக அவர்களை அழித்து நல்லவர்களை காப்பது பரந்தாமனின் வழக்கம். அதனால்தான் மாற்றாரை மாற்றளிக்க வல்லான் என்று ஆண்டாள் நாச்சியார் இப்பாசுரத்தின் வழியே குறிப்பிடுகிறாள். நன்றி, வணக்கம்.